வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்ற நீதிபதி chandrachud வட்டார மொழியில் வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நடத்த வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்துள்ளார். அலகாபாத்தில் சிறப்பாக ஹிந்தியில் வழக்குகள் நடத்தப்படுகின்றன என்று கூறியுள்ளார். இது அவசியம்தான். தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றத்தில் தமிழில் வழக்காட வேண்டும். அதே போல உச்சநீதிமன்றத்தினுடைய கிளையை தமிழகத்தில் சென்னையில் அமைக்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகள் நீண்ட காலமாக இருக்கின்றன. அவசியம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒரு வழக்குகள் பைசல் செய்துள்ளன, இறுதிப்படுத்தியுள்ளது, முறைப்படுத்தியுள்ளது, தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. இது பாராட்டுக்குரிய விஷயம். இன்றைக்கும் வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் கீழாண்மை நீதிமன்றத்திலும் மாவட்ட நீதிமன்றத்திலும் தேக்கம் அதிகமாக இருக்கின்றது. அப்படி பார்த்தால் உச்சநீதிமன்றத்தில் உள்ள மொத்த வழக்குகள் எண்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று, உயர்நீதிமன்றத்தில் அறுபத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்று, மாவட்ட கீழாண்மை நீதிமன்றங்களில் நாலு கோடியே நாற்பத்தேழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வழக்குகள் இருக்கின்றன. இந்த வழக்குகள்லாம் எப்போது முடியப் போகின்றது? நீங்கள் அறுபது ஐம்பது நாடு சுதந்திரம் பெற்ற பின் வழக்குகள் குறைவாகத்தான் இருந்தன. இப்போது ஒரு நாளைக்கு நூற்று கணக்கில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றன. மேல்முறையீடுகள் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் செய்யப்படுகின்றன. இருப்பினும் தலைமை நீதிபதி சொன்னாப்புல இந்த வட்டம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்புகளை வழங்கியுள்ளார்கள் என்பது ஒரு முக்கியமான கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகும். இந்த வழக்குகள் எப்படி சீக்கிரம் முடிக்கிறது என்று பார்த்தால் அதிகமான கால அவகாசம் கேட்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த வழக்கு தாக்கல் செய்து அந்த பதில் மனு அரசாங்கம் எதிர்வாதியாக இருக்கும்போது தாக்கல் செய்வதற்கு கால தாமதம் ஆகின்றது. அது மாதிரி அரசு வழக்கறிஞர்களும் முறையாக வழக்கு நடத்த தயாராக இல்லை. இப்படியான பல்வேறு விஷயங்கள், வழக்கறிஞர்கள் காலங்கள் கேட்பது, கால அவகாசம் வாய்தா கேட்பது என்பதுதான் இந்த நடைமுறை. பல வழக்குகள் முடிந்துவிட்டும் தீர்ப்புகள் வழங்காமல் நீதிபதிகளும் அதை தாமதம் செய்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றன. இப்போ நான் சொன்ன லலித் நாராயண் மிஸ்ரா வழக்கு கீழாண்மை நீதிமன்றம் கிரிமினல் கோர்ட்டில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிருக்கு தீர்ப்பு, ஒரு கிரிமினல் வழக்கு. நகர்வாலா வழக்கும் நடந்து நடக்காமல் போச்சு. அது மாதிரி தமிழ்நாட்டில் கடந்த பதிவில் சொன்ன இல்லையா, குற்றவாளிகள், அரசியல் குற்றவாளிகள் கே வி கே சாமி, தாவணா கிருஷ்ணன் போன்ற வழக்குகள்லாம் யார் குற்றவாளிகள் என்று தெரியாமலேயே சரியாக பலர் தப்பித்து விட்டார்கள். அது மாதிரி ஏழுமலை வழக்கில் இப்போது இந்தியாவிலேயே நீண்ட காலமாக நடந்த வழக்கு கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு முன்னாடியே தாக்கல் செஞ்சாங்க ஒரு வழக்கு, ஜோஷிபுரா நில வழக்கு. இந்த வழக்கு நாம் சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் கோர்ட்டு பரிசீலனைக்கு வந்தது பிரிட்டிஷ்காரன் பீரியடில். அந்த வழக்கு என்னென்னா, வாரணாசியில் ஜோஷிபுராவில் ரெண்டு ஏக்கர் நிலம் தொடர்பாக சன்னி சியா முஸ்லீம்களுக்குடைய வழக்கு. பனாரஸ் மகாராஜா, அதாவது காசி மகாராஜா இந்த நிலத்தை தானமாக வழங்கிய இடம். ரெண்டு முஸ்லீம்களுக்குள்ள சிக்கல். இதை ஒருவேளை அங்கே பல தலைமுறையாக அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மறுபடி வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் சுப்ரீம் கோர்ட் சியா முஸ்லீமுக்கு ஆதரவாக இது தீர்ப்பு கொடுக்குறாங்க. தீர்ப்பு கொடுக்கும்போது அங்கே ரெண்டு சமாதிகள், கல்லறைகள் இருக்கின்றன. அதை அகற்றிவிட்டு ஏதாவது செய்தால் பிரச்சனை ஆயிருமோ என்று உத்தரப்பிரதேச அரசாங்கம் யோசித்தது. ஆனால் சுற்றுச்சுவர் கட்டி சியா முஸ்லீமிடம் கட்டி கொடுக்குறோம் என்று சொன்னாங்க. ஆனால் கல்லறைகள் ஆகிட்டனால் பிரச்சனையாகும் என்று சூழ்நிலையில் மாநில அரசு அதை திட்டமிட்டு சியா முஸ்லீம்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு கொடுக்காம போயிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வரை நடந்தது. எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு, கிட்டத்தட்ட நூறு வருஷம் தொலா ஒரு நூற்றாண்டு கழிஞ்சி ரெண்டாயிரத்தி ஆறில் தான் தீர்ப்பு வந்தது. இப்படி நீதிமன்றங்களில் காலதாமதம் அதிகமாக நடக்கின்றன. குடிமக்களுக்கு அரசாங்கம் செய்கின்ற முறைகேடுகள், அரசாங்கம் மக்களின் உரிமைகளை புறந்தள்ளும் போதோ அல்லது சிவில் வழக்குகளோ ரெண்டு பேருக்குள்ள இடையில் நடக்கின்ற வழக்குகளையோ சீக்கிரம் முடித்தால்தான் அவங்கள் நிம்மதியாக இருப்பார். ஜோஷிபுரா வழக்கை பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு ஏழு தலைமுறை மாறியிருப்பாங்க. இப்படி தாமதம் ஆமை வேகத்தில் வழக்குகள் நடக்கின்றன. இதுக்கு ஒரு விஞ்ஞான முறையான ஒரு பார்வை வேணும். இப்போது நீங்கள் வெளிநாட்டுக்கு நான் போயிருக்கேன், நீதிமன்றங்களில் வழக்காடும் பொழுது ஒரு விளக்கேரியும், வழக்கறிஞர்கள் வாதாடுவாங்க. இவ்வளோ நேரம் தான் டைம், அந்த விளக்கு முடிஞ்ச உடனே அவங்க வழக்கை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் வாதாடுற டைம் இல்லை. அப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். மீதியெல்லாம் ரிட்டர்ன் ஆர்குமெண்ட்டாக கொடுங்க. நீதிபதிகள் அதை பரிசீலித்து தீர்ப்பு தரட்டும். லென்த்தி ஆர்குமெண்ட் கூடாது. லென்த்தி ஆர்குமெண்ட் குறிப்பிட்ட முக்கியமான விடயங்களை மட்டும் சொல்லிவிட்டு மீதியை ரிட்டர்ன் ஆர்குமெண்ட்டாக கொடுத்தால் தீர்ப்புகள் வழங்கலாம். இப்படி ஒரு சில விஷயங்களை முறைப்படுத்தினால்தான் ஸ்பீடி justice கிடைக்கும். பாருங்க, லலித் நாராயண் மிஸ்ரா ரயில்வே மந்திரி, ஒரு விஐபி, இந்திரா காந்திக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் காலத்தில் கர்பூரி தாக்கர்லாம் அங்கே இருந்தார். அவர் வந்து எதிர்முனையில் இருந்தார். யாருக்கு? எல்என் மிஸ்ராவுக்கு எதிர்முனையில் இருந்தார்.
அப்படிப்பட்ட பீகாரை சேர்ந்த ரயில்வே அமைச்சருக்கே நாற்பது ஆண்டு காலம் ஆயிருக்கு அவருடைய கொலை வழக்கில் தீர்ப்பை பெற. ஆனால் அவங்க ஒரு வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆனந்த மார்க் சம்மந்தப்படலை, இது வேறு ஆளுக்கு சம்மந்தப்பட்டதுங்கிறாங்க, எங்களுக்கு தீர்ப்பில் திருப்திங்கிறாங்க. என்ன சொல்ல, இப்படியான நீதித்துறை இருக்கின்றது. அதே மாதிரி நேற்று chandrachud சொன்னார்ல, வட்டார மொழிகள் அந்தந்த மாநில மொழிகளில் உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைக்க வேண்டும் என்று சொன்னார் இல்லையா, அது ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான விஷயம். அதே போல் உச்சநீதிமன்றத்தில் அதாவது கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒரு வழக்குகள் பைசல் செய்ததிலும் முக்கியமான விஷயம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.